Question.
எந்த அமைப்பு சமீபத்தில் Gilead இன் வருடத்திற்கு இரண்டு முறை HIV தடுப்பு ஊசிக்கு ஒப்புதல் அளித்தது?
Option A.
உலக சுகாதார அமைப்பு WHO.
Option B.
ஐரோப்பிய மருந்துகள் நிறுவனம் EMA.
Option C.
அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகம் FDA.
Option D.
நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையங்கள் CDC.
The correct answer is.
அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகம் FDA.
Question.
எந்த மாநில அரசு 2027 நாசிக் கும்பமேளாவில் கூட்டம் மற்றும் போக்குவரத்து மேலாண்மைக்கு AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது?
Option A.
Uttar Pradesh.
Option B.
Madhya Pradesh.
Option C.
Maharashtra.
Option D.
Gujarat.
The correct answer is.
Maharashtra.
Question.
India எந்த நாட்டுடன் உயர் ஆணையர்களை மீண்டும் நியமித்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குகிறது?
Option A.
Australia.
Option B.
ஐக்கிய இராச்சியம்.
Option C.
Canada.
Option D.
America.
The correct answer is.
Canada.
Question.
எந்த அமைப்பு டெல்லியின் மேக விதைப்பு சோதனை திட்டத்திற்கு அனுமதி அளித்துள்ளது?
Option A.
NITI Aayog.
Option B.
புவி அறிவியல் அமைச்சகம்.
Option C.
இந்திய வானிலை ஆய்வு துறை IMD.
Option D.
அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை.
The correct answer is.
இந்திய வானிலை ஆய்வு துறை IMD.
Question.
எந்த தேதியிலிருந்து நிர்வாகப் பிரிவுகளின் எல்லைகள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நோக்கத்திற்காக உறைய வைக்கப்படும்?
Option A.
June 1.
Option B.
June 15.
Option C.
July 1.
Option D.
July 15.
The correct answer is.
July 1.
Question.
எல்லைகளைத் தாண்டிய சிறந்த வணிகம் என்ற முன்முயற்சியின் கீழ் நிலையான வளர்ச்சிக்காக எந்த நாடு சமீபத்தில் சீனாவுடன் கைகோர்த்துள்ளது?
Option A.
Vietnam.
Option B.
Indonesia.
Option C.
Malaysia.
Option D.
Thailand.
The correct answer is.
Indonesia.
Question.
NTPC எந்த சுற்றுச்சூழல் பாதிப்புக்குள்ளாகும் இமயமலைப் பகுதிக்கு ஐந்து ஹைட்ரஜன் எரிபொருள் செல் பேருந்துகளை வழங்கியுள்ளது?
Option A.
Uttarakhand.
Option B.
Himachal Pradesh.
Option C.
Ladakh.
Option D.
Sikkim.
The correct answer is.
Ladakh.
Question.
QS உலக பல்கலைக்கழக தரவரிசை 2026 இல் அதிக இடத்தை பிடித்த இந்திய நிறுவனம் எது?
Option A.
IIT Bombay.
Option B.
IIT Madras.
Option C.
IIT Delhi.
Option D.
IISc Bangalore.
The correct answer is.
IIT Delhi.
Question.
எந்த மாநிலத்தில் 24 மில்லியன் ஆண்டுகள் பழமையான புதைபடிவ இலைகள் கண்டுபிடிக்கப்பட்டன, இது பண்டைய காலநிலை மாற்றங்களை வெளிப்படுத்துகிறது?
Option A.
Arunachal Pradesh.
Option B.
Meghalaya.
Option C.
Assam.
Option D.
Manipur.
The correct answer is.
Assam.
Question.
விவசாயத்தில் டிஜிட்டல் கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்க எந்த மாநில அரசு மகா அக்ரி AI கொள்கையை அறிமுகப்படுத்தியுள்ளது?
Option A.
Karnataka.
Option B.
Tamil Nadu.
Option C.
Maharashtra.
Option D.
Andhra Pradesh.
The correct answer is.
Maharashtra.
Question.
Hanle dark sky ரிசர்வில் mini planetarium மற்றும் ஆஸ்ட்ரோ குளோப் அமைக்க எந்த யூனியன் பிரதேசத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டது?
Option A.
Jammu Kashmir.
Option B.
Ladakh.
Option C.
Lakshadweep.
Option D.
Andaman Nicobar தீவுகள்.
The correct answer is.
Ladakh.
Question.
விபத்துக்குள்ளான AI விமானத்தின் கருப்பு பெட்டி தரவு எங்கு டிகோட் செய்யப்படும் என்பதை எந்த அமைப்பு தீர்மானிக்கும்?
Option A.
DGCA.
Option B.
AAIB.
Option C.
ISRO.
Option D.
HAL.
The correct answer is.
AAIB.
Question.
பாதுகாப்பு அமைச்சகம் எந்தக் கொள்கையை மறுஆய்வு செய்ய ஒரு குழுவை அமைத்துள்ளது?
Option A.
இந்தியாவில் தயாரிப்போம் கொள்கை.
Option B.
பாதுகாப்பு கொள்முதல் கொள்கை.
Option C.
பாதுகாப்பு கையகப்படுத்தும் நடைமுறை 2020.
Option D.
மூலோபாய கூட்டாண்மை மாதிரி.
The correct answer is.
பாதுகாப்பு கையகப்படுத்தும் நடைமுறை 2020.
Question.
இந்தியாவில் சாலை அபாயங்களைச் சமாளிக்க குறைந்த விலை AI கருவிகளை எந்த இந்திய நிறுவனம் உருவாக்கி வருகிறது?
Option A.
IIT Bombay.
Option B.
IIT Delhi.
Option C.
IIIT Hyderabad.
Option D.
IISc Bangalore.
The correct answer is.
IIIT Hyderabad.
Question.
AI ஸ்டார்ட்அப்கள் மற்றும் தொழில்முனைவோருக்கு அதிகாரம் அளிக்க எந்த மாநில அரசு கூகிளுடன் கூட்டு சேர்ந்துள்ளது?
Option A.
Karnataka.
Option B.
Telangana.
Option C.
Tamil Nadu.
Option D.
Maharashtra.
The correct answer is.
Maharashtra.
Question.
நகர்ப்புற தேர்தல்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு முறையை ஏற்றுக்கொண்ட முதல் மாநிலம் என்ற பெருமையை எந்த மாநிலம் பெற்றுள்ளது?
Option A.
Uttar Pradesh.
Option B.
Madhya Pradesh.
Option C.
Bihar.
Option D.
Rajasthan.
The correct answer is.
Bihar.
Question.
எந்த மாநிலத்தில் உள்ள லாங்கோவா கிராமத்தில் விஞ்ஞானிகள் ஒரு அரிய காட்டுக்காளானை கண்டுபிடித்தனர்?
Option A.
Sikkim.
Option B.
Meghalaya.
Option C.
Arunachal Pradesh.
Option D.
Nagaland.
The correct answer is.
Arunachal Pradesh.